இது ஒரு ரேண்டமான பிளாகு. நாங்கள் இன்றைக்கி ஈவினிங் வந்து ஜஸ்ட் ஒரு சிம்பிளாக ஒரு வாக்கிங் போயிட்டு, அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து வாஷிங் மிஷின் வந்து ப்ராப்ளம்மு. ஸோ அதனால் வாஷிங் மிஷினும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து சரி வாக்கிங் போய் அப்படியே ரிலையன்ஸ் ஸ்டோரையும் குரோமாவையும் பார்த்து விசாரிச்சுட்டு வரலாம் அப்படின்னு. என்ன வாஷிங் மிஷினில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வச்சுருக்க சாம்சங் வாஷிங் மிஷின் வந்து ஆல்மோஸ்ட் தேர்ட்டின் இயர்ஸ் ஆகுது. அது ஏற்கனவே மோட்டர் போயிடுச்சு, பேரிங் போயிடுச்சு. அது வந்து ரீப்ளேஸ் பண்ணி தந்தாங்க சாம்சங்லேருந்து. அப்புறம் ஒரு நைன் மந்த்ஸ் தான் வந்துச்சு. திருப்பியும் அதே சவுண்டு பெரிய ப்ராப்ளமாக இருந்தது. அதனால் சரி ரீப்ளேஸே பண்ணிடலாம், ஏன்னா அதே காஸ்ட்டு மொத்தமாக பத்தாயிரம் வந்துடுது ஒரு தடவை நீங்கள் மோட்டர் மாற்றினீங்க. அதனால் நாங்கள் ரிலையன்ஸ் போயிட்டு செகண்ட் ஃப்ளோர் போகணும் நாங்கள் வாஷிங் மிஷின் பார்க்கறதுக்கு. அப்புறம் நேராக போய் செகண்ட் ஃப்ளோர் பார்க்கலாம் அப்படின்ட்டு போனோம். ஸோ நான் ஏற்கனவே பிளான் வச்சுருந்தேன், என்னென்னா எல்ஜி இல்லைன்னா சாம்சங்கையும் பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எல்ஜியில் வந்து டைரக்ட் ட்ரைவ் வருது. ஸோ உங்களுக்கு வந்து பெல்ட் பிரச்சனை இல்லை இந்த பேரிங் பிரச்சனைலாம் வராது, மோட்டர் பேரிங் பிரச்சனை அப்படிங்கிறதுல. சாம்சங்லலாம் வந்து பெல்ட் ட்ரைவு ஆல்மோஸ்ட் எல்லா வாஷிங் மிஷின்லேயுமே வந்து பெல்ட் ட்ரைவ்ஸ் தான். எல்ஜி மட்டும்தான் அந்த டைரக்ட் ட்ரைவ் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பேரிங் வந்து ட்ரம்லேயே இருக்கும். போச்சுன்னா அது வந்து ரொம்ப ஈஸின்னு வச்சுங்களேன் கழட்டி. நான் அதெல்லாம் ஏற்கனவே யூடியூப்லேயே பார்த்துட்டு சர்வீஸ் ப்ராப்ளம்லாம் என்னென்ன இருக்குது, எவ்வளோ ஈஸியாக கண்ணு இது பண்ணலாம், மாற்ற முடியுமா அப்படிங்கிறது பார்த்தேன். அது சாம்ஸ் சாம்சங்கை கம்பேர் பண்ணும்போது எல்ஜி பெட்டராக இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் போய் அங்கே என்ன மாடல் இருக்குதுன்னு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் போனோம். ஸோ ரெண்டு மாடல் காமிச்சாங்க எங்களுக்கு. ஒன்று வந்து நைன் கேஜி, பட் ஆனால் அதில் ஆப்ஷன்ஸ் கம்மி, வைஃபை இருக்காது. இன்னொரு மாடல் காமிச்சாங்க, அதில் வந்து உங்களுக்கு வந்து வைஃபை இருக்கும், அதே ஸ்டீம் வந்து ஸ்டீம் சைக்கிள் வந்து செவன் சைக்கிள்ஸ் இருக்கும். நாங்கள் ப்ரீவியஸ் மாடல் பார்த்தது வந்து இந்த that thirty six thousand, அது வந்து உங்களுக்கு வந்து நியர்லி டூ ஸ்டீம் சைக்கிள்ஸ் தான் இருக்கும். அதே மாதிரி வைஃபை எனேபிள்லாம் கிடையாது. ஏஐன்னு போட்டிருக்காங்க, அது வந்து வெறும் இன்டெலிஜென்ட் ட்ரைவ்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோதான்னு வச்சுங்களேன். ஸோ நாங்கள் அதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் கேட்டுகிட்டு இருந்தோம். அதோடய சர்வீஸ் பற்றி, மிஷின் வாரண்ட்டி பற்றி அங்கே வந்து டூ இயர்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. எக்ஸ்டெண்டட் வாரண்டினா அது ரிலையன்ஸ்லேருந்து தான் தராங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அந்த இன்னொரு மாடலை பற்றி கேட்டோம். இதோட இன்னும் ஒரு ஆறாயிரம் எக்ஸ்ட்ரா. ஸோ அந்த மாடல் எப்படி என்ன அப்படிங்கிறத பற்றி, ஏன்னா அது ஏஐ எனேபிள்டு, அதே மாதிரி அது ஏற்கனவே சொன்ன மாதிரி செவன் சைக்கிள் ஸ்டீமு, அதே மாதிரி three sixty degree turbo jet, உங்களுக்கு நாலு சைட்லேருந்து ட்ரம்லேருந்து ப்ரெஷரைஸ்டு வாட்டரு அடித்து உங்களுக்கு க்ளீன் பண்ணணும்னு வச்சுங்களேன். அது வந்து it is coming around forty six thousand பக்கமாக வருதுன்னு வச்சுங்களேன். ஸோ நான் இப்போ பார்த்துட்டு இருக்க மாடல் தான். அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த டர்போ ஜெட் போட்டிருக்காங்க பாருங்கள், டர்போ வாஷ் த்ரீ சிக்ஸ்டி. அதே மாதிரி இதில் தேர்ட்டி நைன் மினிட்ஸில் அது உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணி கொடுத்துருன்னு வச்சுங்களேன். ஸோ அது ஒன்று. அதே மாதிரி எல்லா மாடலுமே வந்து உங்களுக்கு டென் இயர்ஸ் வாரண்ட்டி தான் மோட்டரில், எக்ஸப்ட் சாம்சங் மட்டும் டுவெண்ட்டி இயர்ஸ் வாரண்ட்டி தராங்கன்னு வச்சுங்களேன். ஸோ நான் அதையும் விசாரிச்சிட்டேன். ஸோ எது பெட்ரு அப்படிங்கிறத மாதிரி நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம்.
ஏன்னா இந்த டர்போஜெட் வந்து நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பார்த்தேன். ஏன்னா ப்ரெஷரைஸ்டு வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பெட்டராக க்ளீன் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சேன்னு வச்சுங்களேன். ஸோ அதனால தான் அந்த மாடல் பற்றி கேட்டுட்டு இருந்தேன். அப்புறம் நாங்கள் வந்து ட்ரையரை பற்றியும் கேட்டோம். ஏன்னா இங்கே வந்து சில டைம்ஸ் வந்து ரொம்ப கோல்டாக இருக்கும், மழை பெஞ்சிட்டே இருக்கும் எங்கள் ஊரில். ஸோ அதனால் ட்ரையர் இருந்தால் பெட்ரு அப்படிங்கிற மாதிரியும் நாங்கள் யோசிச்சிருந்தோம். ஸோ இந்த மாடல்லையே ட்ரையர் இருக்குதா, இல்லை இதுக்கு அடுத்த மாடல் ட்ரையர் இருக்குதா அப்படின்னு இது எல்லாமே நைன் கேஜியில் எங்களுக்கு வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க மாடலும் பேஸ் மாடல் அதுவும் நைன் கேஜி, இதுவும் நைன் கேஜி. ஃபீச்சர்ஸை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து சரி எது பெட்ரு, ஸோ சிக்ஸ் தௌசண்டில் இது இதுக்கே போயிடலாமா, ஏன்னா உங்களுக்கு அந்த டர்போஜெட் வந்து தேர்ட்டி நைன் மினிட்ஸில் உங்களுக்கு ஃபுல் வாஷிங் பண்ணி கொடுத்துருந்துச்சுங்க. அதனால் நாங்கள் அதை பார்த்துட்ருந்தோம். அதுக்கப்புறம் அது ஓப்பனிங் ட்ரம்மோட ஓப்பனிங் சைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம். பார்க்கும்போது எல்லாம் நார்மல் சைஸ் தான், நான் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும்னு நினச்சேன். பட் ஆனால் நார்மல் சைஸ் தான் இருக்குது. வீட்டில் எல்லா வாஷிங் மிஷினும் நார்மல் சைஸ் தான். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சரி சாம்சங் பற்றி பார்க்கலாமே அப்படின்ட்டு அப்புறம் சாம்சங்கில் பார்த்தா உங்களுக்கு வந்து மோட்டரே twenty years warranty, but del belt drive years twenty three years reliability warranty தராங்க. பட் அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து மோஸ்ட் ஆஃப் the உங்களோட வாஷிங் நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க பொறுத்து தான் வச்சுங்களேன். மற்றபடி டூ இயர்ஸ் தான் மிஷின் வாரண்ட்டி. அதுக்கப்புறம் தான் இந்த ட்ரையரை பற்றி கேட்ட பிற்பாடு தான் அது ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஆட் பண்ணிங்கன்னா fifty one fifty two thousand பக்கமாக வருது ட்ரையர் ப்ளஸ்ஸு வாஷிங்கு. இப்போ ட்ரையர் வந்து என்னென்னா ஃபைவ் கேஜி தான் நீங்கள் போட முடியும். ஸோ அதை விசாரிச்சுட்டு அப்புறம் நாங்கள் வந்து சரி குரோமாவில் விசாரிக்கலாம் அப்படின்னு வந்தோம். குரோமாலையும் பார்த்திங்கன்னா அதே சேம் ப்ரைஸ் சேம் ஆஃபர்ஸு அதே தான் வச்சுங்களேன். ஸோ நாங்கள் அதை மட்டும் விசாரிச்சுட்டு திருப்பி நாங்கள் வெளியே வந்துட்டு சரி நம்ம போய் சீமென்ஸில் விசாரிக்கலாம், சீமென்ஸில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எங்கள் அக்காவுக்கு வாங்கி தந்தது வந்து சீமென்ஸ் வாஷிங் மிஷின் தான். அது நியர்லி டென் இயர்ஸ்க்கு மேலே வந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் டென் இயர்ஸ்க்கு மேலே வந்துச்சு. அது வந்து எங்கள் அக்கா வந்து ஷிஃப்ட் பண்ணும்போது ட்ரம்மை லாக் பண்ணாமல் ஷிஃப்ட் பண்ணி தான் ப்ராப்ளம் இருந்துச்சு. மற்றபடிலாம் நல்லாவே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் சீமென்ஸில் என்னென்னா நீங்கள் பேசிக் திங்ஸ் தான் இருக்கும். Purpose of the washing machine என்ன பண்ணுமோ அது அது மட்டும்தான் அது பண்ணும், நல்லாவே பண்ணும்னு வச்சுங்களேன். ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்க அந்த வாஷிங் மிஷின் வந்து அட்வான்ஸ் வாஷிங் மிஷின். அதில் நீங்கள் ரெண்டு இது பார்த்தீங்களா, அதில் வந்து என்னென்னா லிக்விட் நீங்கள் ஊற்றி வச்சிட்டிங்கனாவே போதும், அதுவே வந்து இன்டெலிஜென்ஸ் மூலமாக அதுவே டிஸ்பேன்ஸ் பண்ணி எவ்வளோ துணி இருக்குதோ அதுக்கு தகுந்தாப்புல அது வந்து இன்டெலிஜென்ட்டாக சோப் டிஸ்பென்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணி தரும். அதுக்கப்புறம் நீங்கள் நாங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிற அந்த டிஷ்வாஷர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். அது காஸ்ட் மட்டும் பாருங்கள், அது ஒன்று வந்து எண்ப எண்பதாயிரம், இன்னொன்று வந்து ஒரு லட்சத்தி சம்திங். அதே மாதிரி அந்த வாஷிங் மிஷின்லாம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஒன்று வந்து ஆயிரம், இன்னொன்று வந்து என்னென்னா எண்பதாயிரம் பக்கமாக சொன்னார் அந்த இன்டெலிஜென்ட்டு சோப் டிஸ்பென்சர்.
சாரி ஐம்பத்தேழு.
அப்புறம் இந்த வா ஃப்ரிட்ஜு காட்டினார், இது வந்து பதினாறு லட்ச ரூபான்னு சொன்னார். அப்புறம் நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அப்புறம் வந்து சரி டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து கிளம்பிட்டேன்னு வச்சுக்கோங்க. சரி அப்புறம் கிளம்பி வெளியே வந்து சரி என் ஒய்ஃப் வந்து என் ஃப்ரெண்டுக்கு வந்து சாரீ எடுக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் அப்படியே வாக் பண்ணிட்டே வந்தோம். அப்புறம் வந்து சோச் ரெட் டாட்டு சேல் போயிட்டுருந்து. சரி உள்ளார போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளார வந்தோம். சாரீஸ் எடுத்து போட ஆரம்பித்தார். ஃபஸ்ட் சாரியே நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. அப்புறம் அவங்கெல்லாம் எடுத்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து வேற ஒரு சாரீ எடுத்து போட்டார். பட் இது என்னென்னா உங்களுக்கு வந்து காஸ்ட்லாம் வந்து அரௌண்ட் த்ரீ ப்ளஸ் த்ரீ த்ரீக்கு மேலே தான் வச்சுங்களேன், த்ரீ கேக்கு மேலே, சில இதெல்லாம் டூ ஃபைவ் கேக்கு மேலே. நான் இதை எடுத்துமே சொன்னேன், இது நல்லாவே இருக்குது, இதுவே போதும், இதுவே நல்லா இருக்குது, உங்கள் ஃப்ரெண்டுக்கு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இல்லை இல்லை வேறு இருக்கிற சாரியெல்லாம் எடுத்து போடுங்க அப்படின்ட்டாங்க. ஒவ்வொரு சாரியாக அவர் எடுத்து போட்டுட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன். நான் ஒவ்வொன்றையும் பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் அதை எடுத்து போடுங்க, இதை எடுத்து போடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் முதலே சொன்னேன், அதுவே நல்லா இருக்குது, அதை எடுத்து வச்சுக்கோ, அப்புறம் வந்து நம்ம மற்றதெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு. சரி அதை எடுத்து வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன். மற்றெல்லாம் காமிச்சிட்டு இருந்தார். செகண்டாக எடுத்த அந்த பிங்க் சாரீ நான் காமிச்சதே வந்து பில் போட்டு பே பண்ணிட்டு அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோன்னு வச்சுங்களேன். அப்புறம் நாங்கள் வந்துட்டு பேந்தலூம்ஸ் போகலாம் அப்படின்னு போனோம். போன வேகத்துலேயே நாங்கள் வந்து அப்படியே வெளியே ரிட்டர்ன் ஆகிட்டோன்னு வச்சுங்களேன் பேந்தலூம்ஸ்லேருந்து. அப்புறம் அங்கே வந்துட்டு அப்புறம் வந்து சரி நாங்கள் வந்து நாயக் போகலாம் அப்படின்னு, ஏன்னா வந்து எப்போ பார்த்தாலும் ஆன்லைன்லேயே பார்க்குறோம், ஸோ இங்கே வந்து ஃபிசிக்கல் ஸ்டோர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு பார்க்கலான்னு போயிருந்தோன்னு வச்சுங்களேன். அந்த ஸ்டோருக்கும் வந்து வேகமாக உள்ளார போனோம், வேகமாக வெளியே வந்துட்டோம். அப்புறம் அங்கேருந்து ஸோ அங்கேருந்து கிளம்பி நாங்கள் பொடி நடையாக ஜெய்ப்பூருங்கிற ஒரு ஸ்டோருக்கு போயிட்டு அங்கே வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ட்ரெஸ் பார்க்கணுன்னாங்க. ஸோ அவங்க ட்ரெஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் சும்மா வந்து கடையை வந்து சுற்றி பார்த்தேன், என்ன எப்படி இருக்குது அப்படின்னு. ரேட்லாம் ஓவர் ரேட்டுங்க. அப்புறம் நாங்கள் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். So that is how day ended.